And this flower you can actually eat. இந்த ஃப்ளவரை நீங்கள் சாப்பிட்லாம், சாலட்ஸில் கலந்து சாப்பிட்லாம் நீங்கள். ஆக்சுவலி ஆல்மோஸ்ட் லைக் 1 kg of ஸ்ட்ராபெரிங்க. சின்ன ஒயிட் பிளாஸ்டிக் பேகு இப்போ எடுத்து இப்போ இந்த சென்டர் இதை தொட்டு பார்த்தாக்கா ரொம்ப வீக்காக இருக்குது. So I think this is going, அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே வச்சா கூட இது வளராது இன்னும். So almost dying. So this area அவங்க clearing it for lemon and lime. அது கொஞ்சம் கஷ்டம் தான் இது இந்த டாக் வீடு. Anyway, it was like a mix of it, but I think only the manja survived பழகுது.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லண்டன் விவசாயி. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அது சீரியஸாக போய் allotment இல் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
24th மேங்க, it's a Saturday. அந்த பெஸ்ட் பார்ட் இப்போ தான் காட்ட போகிறேன் பாருங்கள். நாஸ்டார்ஷியம்னு ஒரு செடி வளர்த்து அந்த ஞாபகம் இருக்குங்களா? அது ஆல்ரெடி வளர்ந்து ஃப்ளவர்ஸ் விட்டு இருக்கு பாருங்க. This is how the flowers look. ரொம்ப உயரமாக வளராது, அப்படியே குட்டையாகவே ஃபுல்லாக ஏரியா கவர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் தான் விடுங்க. நல்லா இருக்குது, பிரைட் ஆரஞ்சுங்க. அது கொஞ்சம் பிங்க் வந்து கலந்துருக்கு. And this flower you can actually eat. இந்த ஃப்ளவரை நீங்கள் சாப்பிட்லாம், சாலட்ஸில் கலந்து சாப்பிட்லாம் நீங்கள். Actually to prove a point, I'll probably pick it and eat. Beautiful கலருங்க. உள்ள கான்ட்ராஸ்டிங் பேஸ் இருக்குது, போல நல்லா இருக்குது. It's very good and I'm going to eat this. Okay, like அவ்வளோ ஒன்றும் ஸ்பெஷல் டேஸ்டெல்லாம் இல்லை. போக போக கொஞ்சம் பெப்பரியாக மாறுது. இந்த மஸ்டர்ட் க்ரீன் சாப்பிட்றேன் பாருங்க, அதே ஃபீலு. ஃபஸ்ட் இனிஷியலி ஒன்றும் இருக்கிறது இல்லை, அப்புறமா போக போக நல்ல ஒரு ஸ்பைசி கிக் அடிக்கும் the back of your throat. That is what this one does as well. Yeah, I don't mind. இந்த மாதிரி ஒரு மாதிரி பெப்பரி கிக்கெல்லாம் எனக்கு ரொம்ப இஷ்டம். I'll probably grow a lot of nasturtium wherever I need இது மல்ச்சிங். ரைட், கொஞ்சம் வேலை இருக்குங்க. நான் ஆக்சுவலி இப்போ ஆன்லைனு டாப் சாயிலு காம்பாஸ் எல்லாம் இது பண்ணியிருக்கிறேன். இப்போதைக்கு என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னா, I am slowly moving this lot to the back of the plot. அங்கே கார்னரில் ஒரு இடம் பார்த்து வச்சுருக்கேன். நேற்று அந்த இடம்லாம் ஃபுல்லாக கிளியர் பண்ணுங்க. அதே 24th தாங்க.
ஆல்மோஸ்ட் சன் செட் ஆயிடுச்சு. It's very windy. செடியை பார்த்தா தெரியும் பாருங்கள். It's very windy and cloudy. மழை வரும் பழகுது இன்றைக்கி நைட்டும். ஸோ எல்லா 10 ஃபீட்டு இதுங்களும் எடுத்து வந்து போட்டாங்க இங்கே. So made place for this. எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு இந்த உடஞ்ச க்ரீன் ஹவுஸ் பக்கத்தில் தான் இவ்வளோ இடம் இருக்குது காலியாக எடுத்து வந்து வச்சேன். And if there is a chance I am going to fix it. அது கொஞ்சம் இடம் விட்டேன். ஸோ 2 பெக் அடிச்சுட்டு எல்லாம் 10 ஃபீட்டை மூவ் பண்ணிட்டாங்க இங்கே. இன்னொரு இதுலேயே இந்த பேட்ச்லேயே 8 ஃபீட்டு, அப்புறமா உடஞ்சது 2-3 இருக்குது. சின்ன சின்னதாக பீசஸ்ங்க ஒன்று கொஞ்சம் இருக்குது. அதெல்லாம் அங்கேயே இருக்குது. Because I will use them to create some trellis. This is all I had time for today. நாளைக்கு பார்க்கலாம் இருங்க. நாளைக்கு மிஷன் இம்பாசிபிள் போகலான்னு ஒரு பிளான் போட்டிருக்கிறோம். இந்த ஃபைனல் ரெக்கனிங் இன்றைக்கி அதுக்குன்ட்டு அது பார்ட் 1 இன்றைக்கி உட்காந்து பார்த்தோம் மிஷன் இம்பாசிபிள் நெட்ஃப்ளிக்ஸில். 25th மேங்க. It's a Sunday. நல்ல மழைங்க நேற்று நைட்டு கூட. அதுதான் தண்ணி ஊற்ற வரல நான். இப்போ கூட நான் ஆக்சுவலி குயிக்காக வந்துட்டு கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணின்னு போகலான்னு தான் வந்தேன். This is a harvest for today. Almost like 1 kg of ஸ்ட்ராபெரிங்க. சின்ன ஒயிட் பிளாஸ்டிக் பேகு. அதுக்கு கனம் தெரிது தூக்கி வச்சிருந்தேன். நல்ல ஹெவியாக இருக்குது. பெரிய பெரிய ஸ்ட்ராபெரிஸ் வேறு. இதான் இப்போ தான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணேன். அப்படியே இங்கே ஸ்பினாச் கூட நிறைய வளர்ந்துட்டு இருக்குதுங்க. பூ ஊறத்துக்கு ஆரம்பிச்சிச்சு. ஸோ பூ விட்டாக்கா எல்லாம் முத்தி போயிடும் இலைங்க. So that's what I'm thinking. இப்போயே பிச்சுன்னு போயிடுறதா இல்லை நாளைக்கு வரலாமான்ட்டு யோசிச்சுட்டுக்கிறேன். இப்போது ஆக்சுவலி எதுவும் குக்கிங் மோடு இல்லை வீட்டில். இப்போ போனோடனே வீட்டுக்கு கிளம்பி மிஷன் இம்பாசிபிள் பார்க்க போகணும். 27th மேங்க. It's a very very windy டேங்க. It's a Tuesday. நேற்று பேங்க் ஹாலிடே இருந்துச்சு. பட் இந்த மழை நேற்றுலேருந்தே வந்துட்டு இருக்குங்க. It's very windy and raining. So நேற்றும் வரல. இன்றைக்கி ஆக்சுவலி இன்றைக்கும் வரக்கூடாதுன்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் 2 நாளாக க்ரீன் ஹவுஸ் உள்ள தண்ணி ஊற்றலை நான், அதுக்குன்ட்டே வந்தேன். பட் ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா எல்லாம் தண்ணி இன்னும் இருக்குது அப்படியே. ஏன்னா வெயில் வரல இல்லைங்களா. ஸோ எதுவும் வாடலை. So I'm just leaving it at that. வேறு எதுவும் இல்லைங்க. அது தான் ஜென்ரலாக நேற்று நைட் ரொம்ப காற்றடிச்சிச்சிங்க. ஸோ க்ரீன் ஹவுஸ் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறது தான் வந்தேன் நான். It looks okay. அவ்வளோ ஒன்றும் ஷேக் ஆன மாதிரி கூட தோணல. Somehow managed it. Like ஒரு 2-3 செடிங்க அங்கெல்லாம் இது சாஞ்சிட்டு இருக்கு. But other than that there is no much damage. இந்த ஹைட்டாக ஒரு பீட்ரூட் இருக்குது பாருங்கள், பூவுக்காக வெயிட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். அதுதான் கொஞ்சம் சாஞ்சிட்டு இருக்கு. But it should be okay. அப்படியே இங்கே வெங்காயம் ஒன்று சாஞ்சிட்டு இருக்குது. இங்கே 2 வெங்காயம் சாஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். ஸோ இந்த வெங்காயமும் அந்த வெங்காயமும் சாஞ்சிட்டு இருக்கிறாருங்க. இது சூப்பர் பாசிட்டிவ் நியூஸ் என்னன்னா, கொத்தமல்லி முளைச்சிட்டு வராரு நல்லா. ஒரு லாஸ்ட் வீக் தான் போல இருக்குது. மோஸ்ட்லி இது மைட் பி ஃப்ரைடே ஒரு சாட்டர்டே போல இருக்குது. வீட்டுக்காரம்மா வந்திருந்தாங்க. அவங்க தான் கொத்தமல்லி சீட்ஸ் எல்லாம் போட்டு போனாங்க. நல்லா முளைச்சிட்டு இருக்கு. 28 மேங்க, it's Wednesday. வேலையெல்லாம் முடிச்சுன்னு வந்தேங்க. தண்ணியெல்லாம் ஊற்றுட்டு தேவையில்லைங்க. இன்னைக்கு மதியானம் கூட மழை வந்துருந்துச்சு நல்லா. ஸோ வெறும் களை எடுக்கிற மாதிரி தான் வந்தேன் நான் பிளான் போட்டுன்னு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இதுதான் ஃபஸ்ட்டு ரெட் வின்டர் வெங்காயம் அறுவடைங்க. ஃபோர்ஸ்ஃபுல்லாக தான் எடுக்கணுமாக்குது. ஏன்னா இது என்ன பண்ண, இது சாஞ்சிட்டு இருந்துச்சு காற்றுல. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணி இந்த மண்ணிலலாம் போட்டு போட்டு பொதிச்சு வச்சேன். பட் இந்த ஸ்டாக் ரொம்ப இப்போ எடுத்து பார்த்து இப்போ திருப்ப சாஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ எடுத்து இப்போ இந்த சென்டர் இதை தொட்டு பார்த்தாக்கா ரொம்ப வீக்காக இருக்குது. So I think this is going, அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே வச்சா கூட இது வளராது இன்னும். So almost dying. So இது அறுவடையாக எடுத்துன்னு போக போகிறேன் வீட்டுக்கு. ஸோ இது பெண்ட் ஆயிடுச்சு பாருங்க. ஸோ யா, not பேடுங்க. நல்ல சைஸ், நான் டீசென்ட் சைஸ். என் கை வச்சு பார்த்தா தெரிஞ்சு பாருங்க, நல்ல டீசென்ட் சைஸ் இது. இதுக்குன்னா பெருசெல்லாம் இருக்காங்க. It's good. அதே மாதிரி இந்த இடம் கிளியர் பண்ணி இருக்கிறேங்க. ஸோ இந்த எக்ஸ்ட்ரா பாட்டெல்லாம் இங்கே பார்க்குறீங்க இல்லைங்களா, லைனாக இங்கே, அதெல்லாம் ஆக்சுவலி இங்கே இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல இருந்துச்சு. ஸோ இந்த இடம் இதையும் கிளியர் பண்ணிவிட்டு வீட்டில் லைமு லெமன் எல்லாம் வச்சுருக்கிறேன் பாருங்க. ஆரஞ்சு லைம் வச்சுருக்கிறேன் இப்போ. லைம் சீடு கிடைக்கல, லெமன் தான். ஆரஞ்சு லெமன் நல்லா கிளியர் பண்ணிவிட்டு இந்த இதில் ஆல்ரெடி சந்து இருக்குது. நான் லாஸ்ட் டைம் இது வளர்த்தேன் பாருங்கள், ஸ்வீட் கார்னு அது இதெல்லாம் வளர்த்தேன் இதில் தான், இங்கே தான். ஸோ ஆல்ரெடி இருக்கிற சந்தில் அதை எடுத்துன்னு வந்து சொல்லிட போகிறேன். நான் நிறைய க்ளீன் பண்ணாங்க. இது ரூட்டெல்லாம் ரொம்ப ஹெவியாக போட்டுருக்கு உள்ளே. So I have to properly clean them up. So yeah, let's see how that goes. அதே மாதிரி இருங்க, அதை காட்டுறேன். இங்கே குக்கமெலான்ஸ் எல்லாம் நட்டுட்டாங்க, along with other creepy crawly plants. இங்கே இதெல்லாம் தெரிதெல்லாம் குக்கமெலான்ஸு. அது உள்ள ரெட்டோ க்ரீன் ஹவுஸில் இருந்துச்சு. க்ரீன் ஹவுஸில் இருந்துன்னா அதுனா அது it's basically nutrients இல்லாமல் ரொம்ப நல்லா இருந்துச்சு க்ரீன் ஹவுஸில். அதுவும் இதுக்கு மேலே வளர மாட்டேங்குது ஒரு size. So it is not getting enough nutrients. So அதில் எடுத்து வந்து இங்கே வச்சிட்டேன். Hopefully they will find nutrients to grow. அதை விட்டு வேறு எதுவும் ப்ராப்ளம் இது இஷ்யூஸ் எல்லாம் எதுவும் இல்லைங்க. இங்கே பில்லு தான் நிறைய வளருதுங்க. I think இந்த இடம் நான் I made a mistake. Cardboard போடல, அது மேலேயே காம்பாஸ்ட்டு அந்த இதெல்லாம் போட்டேன், மல்ச்சிங்கெல்லாம் போட்டு விட்டேன். ஸோ அந்த கேப்பில் அவருங்களும் நல்லா ஸ்ட்ராங்காக வளர்றாருங்க. நானும் உள்ளே நோண்டி பார்த்தேன் எவ்வளோ தூரம் போகுதுன்னு. நல்லா கீழேருந்து தான் வருது வேர். நான் செக் பண்ணி பார்த்தேன். பட் பில்லு இருக்கிறது ஓகே. நான் நெக்ஸ்ட் சீசன் கூட எடுத்துருவேன் அதை.
பட் யா, இங்கே நல்ல டீசென்ட் க்ரோத்துங்க. So this is the largest chilli இருக்கு பாருங்க. அது வந்துட்டு ஒரு மாதமாக இருக்குது. I am not happy with the growth, or maybe அதுக்கு டெம்பரேச்சர் சரியாக பத்தலையோ என்னமோ. எனிவே ஸ்வீட் கார்ன் இதுக்குன்னா ஜாஸ்தி வளரணும். But yeah, I'm not really happy with how they are progressing. Let's see. நான் இன்னும் எதுவும் எடுக்க மாட்டேன், let them க்ரோன்னு விட்ருவேன். Let's see how they do. 30th மேங்க, it's a Friday. நல்லா க்ளவுடியாக இருக்குது பாருங்கள். பட் இந்த ஹோல் டே இன்றைக்கி நல்ல வெயிலாக இருந்துச்சுங்க. இப்போ தான் கொஞ்சம் க்ளவுடியாக ஆகுது. மோஸ்ட்லி வீக்கெண்ட் மேலே கொஞ்சம் மழை வேறு வரான்னு இருக்குது. But I'm like not waiting for it. ஏன்னா டெம்பரேச்சர் இன்றைக்கி 25 டிகிரிஸ் எல்லாம் போச்சு. அதுக்கு தான் வந்து ஃபுல்லாக டபுள் தண்ணி ஊற்றினேன். நேற்று வரல, வர முடியல. முந்தின நேற்று வந்த மழையில் மேனேஜ் ஆகிடும்னு நினச்சின்னு விட்டேன். ஸோ யா, ஒரு ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்கிறாங்க, கம்ப்ளீட்டாக தண்ணி ஊற்றினேன். அண்ட் then இந்த இடம் நான் கிளியர் பண்ணிங்கிறது உங்களுக்கு காமிச்சிருப்பேன் நான் முதல்ல. ஸோ this area அவங்க clearing it for lemon and lime. அது கொஞ்சம் கஷ்டம் தான். இது இந்த டாக் வீடு கொஞ்சம் ரொம்ப மோசமாகுது, உள்ளே மட்டும் போகுது இது roots. And then this one இல்லை, இது இல்லைங்களா, இது ரொம்ப மோசமான இதுங்க. இவ்வளோ வளரவே விட்டுருக்கக்கூடாதாக இருந்துச்சு. அது எப்படின்னு தெரில. நான் கட் பண்ணி கட் பண்ணி தான் விட்டுருந்தேன். But it kept growing. So yeah, I have to clear that as well. Now clear ஆயிடுச்சுங்க. அது அங்கே கார்னரில் இருந்த செடி பிடுங்கி போடுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. Okay, finally it's done. It took me like more than 1.5 hour just to pull all the இது டாக் வீடு கூட ஒரு 2-3 இருந்துச்சுங்க. This is all இருக்கு பாருங்க, எவ்வளோ ஹெவியாக இருக்கு பாருங்க. ஸோ யா, ஃபைனலி டன்னு. வீட்டில் இருக்கிற லெமன் ஆரஞ்சு ட்ரீஸ் எடுத்து வந்து வச்சிடலாம். இங்கே ஆல்ரெடி ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள். லாஸ்ட் டைம் நான் அந்த ஹோல்ஸில் தான் இது வளர்த்தேன். எத்தனோ நிறைய செடிங்க வளர்த்தேன். எதுவும் ஜாஸ்தி I think sweet corn இங்கே 2 ஸ்வீட் கார்ன் இருந்துச்சு. அது ஒண்டி தான் ஒழுங்காக வளர்ந்தது. ஓ, கத்திரிக்காய் கூட ஆமாம் இங்கே தான் வளர்த்தது. எஸ், கத்திரிக்காய்லாம் கூட இங்கே தான் வளர்த்தது. ஏ, இப்போ ஞாபகம் வருது. சில்லிலாம் அங்கெல்லாம் அந்த பக்கம் வளர்த்தேன். பட் கத்திரிக்காய் இங்கே தான் இருந்துச்சு. கத்திரிக்காய் அப்புறம் யா ஒன் இது இருந்துச்சு, courgette and then sweet corn. அது மூணு இங்கே தான் வளர்த்தது. பிளாக் ஸ்பானிஷ் காய் விடல காய் விடலன்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, நல்லா காய் விட்டுக்குது பாருங்கள். நிறைய இருக்குது இந்த மாதிரி. ஒன்று காட்டுறேன் பாருங்கள், நிறையவே இருக்குது. ஃபுல்லு சுற்றி சுற்றி இருக்குது. ஏன்னா லைக் டூ மெனி இல்லைங்களா. இதில் இருக்குது கொஞ்சம் சீட்ஸ் இப்போ தான் ஃபார்ம் ஆகுது, பார்த்தா தெரியுது.
இங்கே இருக்கு பாருங்க ஒன்று ஒன்று சீட்ஸுங்களா. ஸோ இந்த சீட்ஸுக்கு தான் நான் வெயிட் பண்ணிங்கிறேன். நல்லா இருக்கு பாருங்க நிறைய. And lot of garlic have become okay. இது ரஸ்டிங் ஆகிட்டு நல்லா இதாகிட்டு ரெடியாக இருக்குது. அதையும் பிச்சுன்னு போனோம். நாளைக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்துன்னு போகிறேன். இருங்க, வீட்டுக்காரம்மா கூட கூப்பிட்டு வந்துட்டு ஒரு பெரிய ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துன்னு போகிறேன். லாஸ்ட் டைம் காமிச்சப்போ இந்த ரோஸ் கேம்பியன்ஸ் இந்த ஜாஸ்தி மலர்லைங்க, ஒன்று ரெண்டு தான் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், எல்லாம் ஃபுல் பிங்க் ஆகிடுச்சு பாருங்கள், பெயிண்டட் பிங்க்ன்ற மாதிரி. எங்கே பாரு. நான் இந்த ஐரிஸ் கூட நான் like I was expecting it to be different colours. பார்த்தா எல்லாம் ஒரே மஞ்சா கலர் இருக்குது. மஞ்சாவை வச்சு நான் என்ன பண்ணுவேன்? But anyway, it was like a mix of it, but I think only the manja survived போல இருக்குது. இது கூட கூஸ்பெரிஸ் நல்லா வளர்ந்துச்சுங்க. நல்லா பெருசாக இருக்குது வேறு. இங்கே வீட்டில் இருந்ததுக்குன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது. மோஸ்ட்லி இது பழுத்துச்சு போல இருக்குது. கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்குது. Yeah, very nice. Full தவறில் கம்மியான உடனே ஸ்வீட் ஜாஸ்தி ஆகுதுன்னு அர்த்தம். தே மெச்சூரிங் ஸ்லோலி. அதுதான். Let me get on with my ஒர்க்குங்க.